சோனிசாஃப்ட் ஃபர்னிச்சர் மார்ட் அத்தியாயம் 2 குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்னென்னா, நம்ம இரண்டாவது அத்தியாயத்தோட ஏழாவது மாத குழுக்கள் நடத்த போகிறோம். ஏழாவது மாத பரிசு என்னன்னு பார்த்துருவோம். ஒரு நபருக்கு Honda Activa scooty base model, ஒரு நபருக்கு ஆண்ட்ராய்டு மொபைல், மொத்தம் இரண்டு பரிசு இந்த மந்த்து. இது வரைக்கும் மொத்தம் 19 பேர் பரிசு வாங்கிட்டாங்க. வாங்காத எல்லாருக்குமே பரிசு உண்டு. எல்லாரோட சீட்டும் குழுக்களில் போட்டுக்கிட்டு தான் வருவோம். தொடர்ந்து 4 மாதம் பணம், 3 டு 4 மாதம் பணம் கட்டாதவங்களோட சீட்டு தான் எடுத்துருவோம். இப்போ நம்ம குழுக்களை ஆரம்பிச்சிடலாம். வாங்க, சீட்டை குலுக்கி விடுங்க. அக்கா, நீங்கள் ஒரு சீட் எடுங்க. 914. 914.
சரவணன் கரையாம்பட்டி.
சரவணன் கரையாம்பட்டி. இவங்க தொடர்ந்து 7 மாதம் சரியாக பணம் கட்டியிருக்காங்க. இவங்க இந்த மாதத்தோட முதல் நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவங்களுக்கு ஹோண்டா ஆக்டிவா ஸ்கூட்டி. கண்டிப்பா. அங்கே இப்போ வீடியோ பார்த்துட்டு இங்கிட்டு ஓரமா. சார், நீங்கள் வாங்க, ஒரு சீட் எடுங்க. 590. 590.
செந்தூரணி மீனாட்சி, வேலக்குறிச்சி. செந்தூரணி மீனாட்சி.
செந்தூர் ராணி மீனாட்சி, வேலக்குறிச்சி. ஸோ இவங்களும் தொடர்ந்து 7 மாதம் சரியாக பணம் கட்டியிருக்காங்க. இவங்க இந்த மாதத்தோட இரண்டாம் நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இவங்களுக்கு ஆண்ட்ராய்டு மொபைல். பரிசு பெற்ற அனைவருக்கும் நிர்வாகம் சார்பாக வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.